கடகராசி. அப்பா கடகம் காற்றுள்ள போதை தூற்றுக்கொள் என்று ஒரு பழமொழி உண்டு இல்லைங்களா? அதே போலதான் கடகராசி நேயர்களுக்கு இந்த இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கடகராசி நேயர்களுக்கு உங்களுடைய யோகாதிபதி கடகராசி யோகாதிபதி செவ்வாய் உங்க வீட்டுல இருக்கார். சந்திரன் அங்கே அப்ப பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறீங்க. அப்ப பரிவர்த்தனை சந்திரன் இல்லைன்னு இருக்கு, நீங்க பாத்துக்கோங்க. சந்திரன் மேச வீட்டுல தான் இருக்கார். அப்ப மேச வீட்டுல இருக்காரு, காலபுருஷனுக்கு முதல் வீடு. அப்ப நாலாவது வீடு செவ்வாய் கடகம். அப்ப கடகத்துல எப்படி இருக்கு? இருபத்தொன்பது விட்டப்பா விட்டதுப்பா தொந்தரவு, விட்டதுப்பா என்னும் பழம் தெரியல எனக்கு, விட்டதுப்பா இழந்தது பூரா இனிமே மீட்டெடுக்கக்கூடிய நேரம் இருபத்தொன்பது மூன்றுல சனீஸ்வரனுடைய வழிபாடு. இந்த நேரத்துல நீங்க எவ்வளவோ சாக்கங்கள் செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய ரியல், உங்களுடைய முதல், உங்களுடைய தொழில், உங்களுடைய உணவகம், உங்களுடைய கணக்கு, உங்களுடைய வெளிநாடு, உங்களுடைய வெளிநாட்டு பயணம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். எப்போ? இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சியிலிருந்து ஒரு அற்புதமான நேரம் உங்களுக்கு வந்து விட்டது. ஒரு அற்புதமான நேரம் வந்து விட்டது. அப்ப கடகராசிக்கு நிச்சயமாக இந்த எதை செய்யணும்? கண்டிப்பாக ஏ இப்ப கிடைக்கவே மாட்டேங்குது. மந்தாரை கிடைக்க மாட்டேங்குது. பாரிஜாதம் வேண்டாம், மனோரஞ்சிதம் வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு வன்னி இலையாவது வேண்டாமா? அந்த வன்னி இலையாவது எடுத்துக்கங்களேன். அதை கூட எடுத்து நம்ம செய்ய முடியலைன்னா அப்புறம் நம்ம எப்படி தெய்வத்தை நம்பி நம்ம பிரார்த்தனை பண்றோம் சொல்லுங்க. அதனால நிச்சயமாக உங்க அருகாமையில் உள்ள குலதெய்வம், பிள்ளையார் வழிபாடு, அது மாணிக்க விநாயகர் இருந்தாலும் சரி, மலைக்கோட்டை விநாயகர் இருந்தாலும் சரி, சித்தி விநாயகர் இருந்தாலும் சரி, சித்தி புத்தி விநாயகர் இருந்தாலும் சரி, நாற்பத்தெட்டு மண்டல மகா கணபதியாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட விநாயகர் வழிபாடு உங்களை சித்திக்க வைக்கும், உங்களை சிந்திக்க வைக்கும், செல்வத்தை சேகரிக்க வைக்கும். கடகத்திற்கு இனிமேல் எல்லாமே கடந்தது பூரம், நடந்தது பூரா மறந்து இனிமேல் நிகழ்காலத்துல ஒரு பொன்னான சுபிட்சத்தை உண்டாக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. உறுதியாக வந்துடும். கொஞ்சம் கடகராசிக்காரவங்க அம்பாள் வழிபாடை மறந்துடாதீங்க. ஏன்னா உங்க சம்பந்தப்பட்ட வழிபாடு அது. அதனால அம்பாள் வழிபாடை பண்ணுவாங்க. அம்பாளை குறிப்பாக வாராகி அம்மனை கும்பிடுங்க, வைஷ்ணவியை கும்பிடுங்க, வைஷ்ணவியை கும்பிடுங்க, வாராகியை கும்பிடுங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். கௌமாரி இருக்காங்க, பார்வதி இருக்காங்க, கௌமாரி இருக்காங்க, எல்லாமே அம்பாள் வழிபாடு கொஞ்சம் கும்பிட்டு வந்தால் கடகராசி நேயருக்கு ஒரு மகத்தானதாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சாதாரண இல்லை, ஏழரை சனி மட்டும் இல்லை, ஏழரை சனியோட கடுமையாக தாக்கக்கூடிய அஷ்டமத்து சனி உங்களுக்கு. அந்த அஷ்டமத்து சனி நீங்கள் இருந்து இங்கே தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி இந்த சனீஸ்வரனுடைய வணங்குவதும் அவருடைய பாடல்களை ஓம் காகத்வஜாய வித்ம அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அந்த பாரணத்தை சொல். ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திர யமாக்கிரஜம்னு போக வேண்டாம், அவ்வளோ தூரம்லாம் சொல்ல வேண்டாம். மானசீகமாக கும்பிடுங்க. ரெண்டு விளக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க போதும். அவர் கேட்குற தீபம் தான் ஜோதியே சுடரே சூழலி விளக்குன்னு தான் கேட்கிறாரு. ஜோதியே சுடரே, சுடர் அப்புறம் இந்த ஜோதி தான் முதல்ல. சுடர்னா அவரை குறிக்கும், ஜோதினா முதல்ல வெளிச்சத்தை குறிக்கும். ஜோதியே சுடரேன்னு கொடுக்குறாரு குருநாதர். எப்படி சொல்றாரு பாருங்க, ஜோதியே சுடரே சூழலி விளக்குங்கிறாரு. அதனால மறக்காம கடகராசி நேயர்களுக்கு கைதட்டி வரவேற்கக்கூடிய நாள் இந்த இருபத்தொம்போது மூன்று Sani Peayarchi நாள்.